எல்லாத்தையும் நிறைய ஊசிக்குது இல்லை போட்டு போக வேண்டியதான்.
ஓட்டம்.
எனக்கு அவசியம் இல்லை.
ஓட்டுறீங்க.
அடி பாரு ப்ரோ, 90s bro உனக்கு.
ஏ RX எங்க முன்னாடி ஏன் ப்ரோ போன நீ?
இந்த வீட்டுல இருக்கியாடா நீ?
நீ எதுக்கு ப்ரோ அங்கே போன?
சரி மேல பொட்டில ரூட் அடிக்கலாம்னு போனோம் ப்ரோ.
சூப்பர் ப்ரோ நீ.
ரெண்டு பேர் ப்ரோ. ஐயோ மலை மேல வேற ஆமு.
ப்ரோ நீங்க தானா?
சரி கிளம்ப ஓடணும்டா டே. ஹரி இதான் மாதிரி கிளம்பு, ஜோன் கிளம்புங்க.
நீங்க போங்க போங்க.
எனக்கு தெரிஞ்சு அப்படியே அவனுங்க ஏஎம்ஆர்
வீட்டுக்கு முன்னாடி வண்டி இருக்கு.
பண்றானுங்க ரெண்டு பேரு மலை மேலயா
கேங் அடி வாங்கினுச்சு பார்த்தியா? ஏஎம்ஆர் கேங் அடி வாங்கிச்சுல, அந்த இதில் தான் போகணும். நான் போகிறேன், பின்னாடி வேணா வரணும் வாங்க. அப்படியே
பண்றானுங்க. நீங்க வேற.
RX செருப்பு கூட அடிச்சு. ஓ நீங்கள் என்ன ஹீரோ இல்லையா? இல்லை
வந்துடும் வந்துடும்.
வேற வந்துடுங்க, ஓப்பன்ல மாறாதீங்க. ஏன்னா லெஃப்ட்டுக்கு மலைக்கு மேல இருக்கானுங்க.
Watch out!
AWM எல்லாம் வச்சுக்கிட்டு.
ஏஎம்ஆர் ரெடியா பன் பாய். உருட்டு உருட்டு. இப்போ ஜோன் வந்து ரீகால் ஸ்குவாடர்ஸு, சர்ச் டாப்பு இதுதான் இது.
போ ப்ரோ போ ப்ரோ போ ப்ரோ.
சர்ச் டாப் வேணால் ஏறி உட்காந்துக்கலாம்.
என்கிட்ட புல்லட் சுத்தமா இல்ல.
என்ன புல்லட்டு?
அதிகமா
5M கொண்டு வந்தா வா. 70 போட்டிருக்கேன், எடுத்துக்கோ. 70 5M போட்டிருக்கேன்டா.
எங்க இருக்கீங்க?
ப்ரோ உங்கள்கிட்ட நகி பையா ஹீலிங்ஸு இந்தா இந்தா ஒன்றே ஒன்று தரேன்.
ஹீலிங்ஸ் இருக்கா ப்ரோ எக்ஸ்ட்ரா?
பியூசி இன்னொன்று இருக்கு. யார்ட்டையாவது இல்லையா? நான் மாதிரி தெரியாம வர்றது.
இந்தா இல்லை போட்டிருக்கேன் பாருல. வாங்க போகலாம். இந்த நிறைய என்ன ப்ரோ புதுசாக இருக்குது. நீ கொஞ்சம் லெவல் அதில் சில அச்சீவ்மெண்ட் இருக்கும் ப்ரோ, அதை முடிச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்கின் கிடச்சிரும் நரிக்கு. இங்கே இருப்போமா முன்னாடி போயிடலாமாடா? இந்த வீடு ஜோன் தான். இல்லை சர்ச் டாப் போவோமா?
ஏற்போம் எப்படியா எட்டாவது ஜோன் நம்மளுக்கு ஜோன் வரும்.
ஐயோ 1 FPS.
மேலே ஒரு ஸ்குவாட் வச்சுருக்குது இல்லை,
ஓப்பன்ல தான் ஜோன் வரும்.
நாங்கள் ஆளுக்கு தான் பார்க்குறோம். ஆளுன்னு தான் ஓடிடலாம்.
எல்லாமே வா சாமி இரு ப்ரோ இரு ப்ரோ.
லேக் அடே எப்பா 10 ஃபீஸு.
ப்ரோ உங்ககிட்ட ஒரு கார் வருது, சீக்கிரம் வந்துருங்க கீழே. ஸ்கூல்ல இருந்து ஒரு கார் வருது
ஓகே ஓடிடுறேன். லேக் லேக் 10 எஃப்எஸ் லேக். நான் உசுரை கொடுத்து ஓடி வந்துட்டுக்கிறேன். எப்படியாச்சும் உள்ளே மட்டும் போயிடுறா கோவிந்தாசாமி. கைஸ் இந்த லேக் பிஜிஎம்ல இருக்குதா கைஸ் உங்களுக்கு? இந்த மாதிரி 10 எஃப்எஸ் ஓரளவுக்கு லேக் ஆகுது.
ப்ரோ. ரொம்ப இல்லை ப்ரோ பிஜிஎம்ல.
இதில் தான் கருமம்.
பிஜிஎம் இல்ல மொபைல் லாபில இப்ப நமக்கு எங்களுக்கு மொபைல் லாபில எப்படி ஆகுதோ அப்படிதான் ஆகுது. எமுலேட்டர் லாபிங்கும் கொஞ்சம் ஓவர் ஆகுது நமக்கு.
ஓ மொபைல் லாபினா லைட்டாக ஆகுது, எமுலேட்டர் தான் இப்படி ஆகுது. அடே இந்த மேலே அந்த இதுக்கு வந்துட்டான் பாடுறா. 140 இந்த சீவர் ஏரியாவுக்கு வந்திருக்கான் பாருங்க.
கேவா
இந்த கேவ் மைக்கு இல்லை அங்கே தான்.
கேவ் மாறி
பாத்துறேன் பாத்துறேன் பாத்துறேன்.
மத்த பின்னாடி ஒருத்தன் வர்றான்.
இன்னும் தோறம் பாருங்க.
இல்ல கரெக்டா நான் எவனை அடிக்கிறேனோ அவனை தான் ஸ்னைப்பர்ல அடிப்பீங்களா? எனக்கு புரியல.
Enemies ahead!
அடச்சை
ஐயோ ப்ரோ, இது வச்சிருக்கான் ப்ரோ செல்ஃப்.
இங்கே அவனை அழுத்தணும் தானே
ஓப்பு ப்ரோலாம் அடிக்கிறாரு. இன்னைக்கு ஏதோ மழை பெய்ய போகுது. இந்த ஊர்ல மழை பெய்யுதோ.
ப்ரோ நான் அடிக்கிறது பெருசு இல்லை ப்ரோ, ஆனா கில்ல அவன் செல்ஃப் வச்சிருக்கான் ப்ரோ.
கேர்ள் ஃப்ரெண்ட் வச்சிருக்கா.
எங்க ப்ரோ
அவரை
நீங்க அடிக்கிறதே
அடிக்கிறது போய்?
அடிச்சது யூஸ்ல போய் போச்சு.
எனக்கு பெருசா ப்ரோ. இதெல்லாம் நான் பார்த்ததே இல்லையே ப்ரோ.
என்ன ப்ரோ எப்படின்னு சொல்லு.
எனக்கு எம்எஸ் வருது ப்ரோ, 32 எம்எஸ் வந்துட்டு போகுது ப்ரோ.
32 வந்துட்டு அடேங்கப்பா.
எங்க அந்த மரத்துக்கு பின்னாலதான் இருக்கானா?
கேட்டியாடா கம்ப்ளைண்ட்டை? ஓபி அவர் பண்ண கம்ப்ளைண்ட்டை கேட்டியா?
32 கம்மி ப்ரோ அவருக்கு.
Marked a location.
நம்ம நார்மலாவே 50 ஆட்டு
32K complaint பண்றாரு.
32 வந்துட்டு போகுதுன்னு கம்ப்ளைண்ட் பண்றாரு.
ப்ரோ எனக்கு நார்மலா 90 ப்ரோ நான்
வேற ஒன்றும்
நான் விளையாடுறது 30 விளையாடிட்டு
160ல
ப்ரோ.
இருக்கேன்.
விளையாண்டுட்டு இருக்கேன் ப்ரோ.
ஓஹோ அப்படியா?
160ல விளையாண்டுட்டு இருக்கேன். எனக்கு 32 வந்தா அதிசயம் தான்.
இங்கதான் ப்ரோ இருக்கான் 90 குமார். வாங்க எட்டி பாக்குறான்.
Watch out!
பார்க்க மாட்டேன், எங்க தட்டி பார்க்குறான்.
அவனும் ஸ்னைப்பர்னு நினைக்கிறேன். என் வியூ அங்க என் வியூ அங்க எட்டி பார்ப்பான்.
அவன் மினி வச்சிருக்கான்னு நினைக்கிறேன்.
அவன் தான் ஏடபிள்யூ அடிச்சான்னு நினைக்கிறேன். டிஆர்எம்
இதை போட்டு ஓட்டான், நிறைய போட்டு ஓட்டான், நிறைய போட்டு ஓட்டான்.
நிறையா போட்டு போயிட்டான்.
ஜோன் போன நம்ம வாங்க.
போட்டானா?
Let's go to zone. 10 FPS come on. ஆகு லேக் ஆகு.
இங்க கொடுத்த புல்லட் எல்லாம் காலி ப்ரோ.
அது ஒன்றும் பண்ண முடியாது.
நான் எப்படி ப்ரோ வண்டியை எடுத்துட்டு
ஏன் உன்ட்ட நிறைய இல்லையா?
நிறைய இல்லையா ப்ரோ?
அரி தான் எக்ஸ்ட்ரா வச்சிருக்கேன் நான், வாங்கிக்க வேண்டியதானே ப்ரோ.
என்கிட்ட தான் நிறைய கிடைக்கவே இல்லையே.
அரி எக்ஸ்ட்ரா வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு
நான் அப்பையில இருந்து கேட்டுட்டேன் ப்ரோ, இருக்கு இருக்கு
யாரு?
இருக்கிறானா ப்ரோ.
வாங்கிக்க ப்ரோன்னு.
அவன் அப்பையிலேருந்து இருக்குது ஒன்று எக்ஸ்ட்ரா இருக்குது ஒன்று
அப்படியா?
அவரு தான்
வேணுமா வேணுமான்னு கேட்டுட்டு இருக்கிறான் அவன் அப்பையிலேருந்து. ஆ ப்ரோ ஒரு மறுவாதை கொடு ப்ரோ.
சரி 5M கொடுங்க.
செருப்பு கொஞ்சம். யார் காரில் வரா? நம்பாலா?
ஐயோ
டவர் டாப் போகிறேன்.
90 ப்ரோ. பின்னாடி காரு, பின்னாடி ஜீப்பு.
இந்தாங்க.
அது எனிமியா ப்ரோ?
ஏ பின்னால ஒருத்தன் வரான்.
பின்னாடி யாரா நீ?
ஆ பின்னாடி ஜீப்பு.
ஆ இது டாப் ஏற போகிறேன். யாருப்பா என்னம்மா யோசிக்கிறது?
ஏ போதும் நிறைய நாய.
அழுத்தம் பிடிச்சிடான்.
பரதேசி பரதேசி தள்ளுறா. ஏய் யாரா அவன்? ப்ரோ கொஞ்சம் கொண்டு ப்ரோ நீ வந்து நிக்கிறியே ப்ரோ. என்ன போட்டு போல போலன்னு பொழக்கிறான்
பின்னாடி இங்க ஆளு. பின்னாடி பாருங்க, கீழ நரி, கீழ நரி.
ப்ரோ. ஸ்மோக் ஏதாச்சும் புடி ப்ரோ.
கல்லுல நரி.
நிறைய எங்க ப்ரோ அடி வாங்குறீங்க எல்லாம்?
வாங்க ப்ரோ. அவ்வளோ நேரம் அங்கேயேவா ப்ரோ இருப்ப? அட கன்றாவி எங்கேருந்துடா அடிக்கிறீங்களே.
ஐயோ நமக்கு ரைட்லயே ஆம் வச்சிருக்காயா.
இவனை
என்ன தலை ஜாலி தான் போல. வந்து நின்று அப்புறம் மனசாட்சி இல்லாம வித்தா எல்லாம் வாழ்க்கையில் மறக்க மாட்டேன் ப்ரோ.
நல்லா காப்பாத்தணுமா? செல்ஃப் வச்சிருக்கீங்களா?
இருக்கு இருக்கு, நான் எந்திரிச்சிட்டேன்.
90s bro வந்துட்டாரு.
அவன் தான்டா போடுறான்.
எவ்வளவு நேரம் ப்ரோ? என்ன அடா கோத்த ப்ரோ. ப்ரோ லேக் ஆகுது ப்ரோ. ஐயோ அடா போகிற எங்க போனானே தெரியல ப்ரோ. இந்த லேக்ல கடுப்பு ஆகுது. முன்னாலதான் நாக்கு அந்த மரத்துக்கிட்ட எங்கன்னு பாரியா.
Watch out!
நீ போ, உன்னை அடிப்பா நான் அடிக்கிறேன். அந்த மரத்து பின்னால போ
Watch out!
அங்கதான் இருக்கான்.
ஐயோ சிரிப்புடா.
ப்ரோ. ஓப்பன்ல நாக்கு வச்ச ப்ரோ, அவன் லேக்ல தப்பிச்சு போயிட்டான் ப்ரோ. நமக்கு தான் ப்ரோ எல்லாமே நடக்குது. எனக்கு வெறுப்பாது ப்ரோ. அவன் பக்கம் ஆப்போசிட்டே ஓடி இருப்பான்னு நினைக்கிறேன்.
ஐயோ பின்னாடி கல் உங்களுக்கு எப்படி ஆள் இல்லாம இருக்காங்க பின்னாடி?
பொறுமடா. அவன் தான் இந்த செல்ஃப் ரிவ்யூ கொண்டு வச்சிருந்தான். என்ன இத்தனை ஸ்மோக்கு? இந்த குடோன் மேலேருந்து ஒருத்தவங்களை அடிச்சுட்டுக்கான்டா. அவன் வியூவில் வர மாட்டேங்கிறான்.
போயிட்டு இருப்பான், போயிட்டு இருப்பான், போயிட்டு இருப்பான்.
நீ நிறைய மாதிரி பேக் அடிச்சு என்கிட்ட வந்துருங்களேன். ஜோன் தான். ஸ்மோக்குள்ளே நிறைய மாதிரி ஓடி வந்துருங்க.
கார் பின்னால இருக்கான், ஜீப் பின்னால.
கரெக்டா அந்த வண்டி பின்னாடி போயிட்டான்.
புல்லட் இல்ல, நான் அவுட்ட போறேன்.
ஆமா ஆமா
90 ஸ்டார்.
என்கிட்ட வந்துரு, என்கிட்ட வந்துரு.
ஆமா ஆமா.
இங்கே ரிட்ஜில் ஒருத்தன் உக்காந்துட்டு அழகாக அவனை அடிக்கிறதுக்கு.
90 எப்படி ஒரு பின்னாடி இருக்கான் அடிக்காம இருக்கான்.
அவன் அமைதியாக்குறான் ப்ரோ. நீ மேலே என்ன உன செருப்பை கொண்டு தான் ப்ரோ அடிப்பான் அவனை.
வாழ்க்கையே வெறுப்பா இருக்கு. பா நான்
ரிச்சா இளவு. ஏய் ரெண்டு பேரும் நிறைய.
ப்ரோ என்ன ப்ரோ கேம் எதுக்கு?
ஜோனு
நீ போ வந்து மேலே நின்னது தப்பு இல்லை ப்ரோ. ரொம்ப நேரம் நின்று இருந்தேன் பார்த்தீங்களா, அதான் தப்பு நீங்கள் பண்ணது.
அவுட் ஆ ஜோன் வந்து வருவாயா. வா மாறிட்டான் பாரு.
இல்ல ஒரு 2 பேரும் ஓப்பன்லயே வந்துட்டாங்களா? நிறைய அடி வாங்குது விழுந்துருமா?
டேய் டேய், ஓ இங்க வந்துட்டான் ப்ரோ.
ஐயோ
நீ எங்கிற?
ஓப்பன்ல ஓடி வரானுங்க பாருங்க 3 பேரும்.
எஸ் வேணா என் வியூவில் இருக்க மாட்டானுங்க அவன். புதுகண்ணு
ப்ரோ நம்ம ரிட்ஜ்லயே வந்துட்டானுங்க.
இந்த ரிஜி வந்துட்டாங்களா?
இவனுங்க தான் என்ன அடிச்சது பின்னாடி இருந்தவனுங்க.
ஐயோ லேக் ஆகுதே.
10 எஃப்எஸ் பக்கு எப்போ போய் தொலையுமோ.
என்ன நாக் பண்ணுவான் ஜோன் நாக்கு பாருங்க.
Play zone, play zone.
எட்ஜில் வந்துட்டு இருப்போம்.
அவன் எத்தனை செல்ஃப் ரிவைவ் கிட்ட தான் வச்சிருப்பான்.
அதான் தெரியல. நான் ஃபர்ஸ்ட் அடிச்சப்பயும் செல்ஃப் வச்சிருந்தான். மறுபடியும் நான் ஐப்ரோ அடிச்சப்பயும் செல்ஃப் வச்சிருந்தான்.
உங்கள் செருப்புகளை பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள்.
ஹீல் பண்ணுங்க.
லாஸ்ட் ஜோனில் யூஸ் பண்ணுவீர்கள். இப்பயே எடுத்து அடித்தீர்கள் என்றால் நான் என்ன செய்வது?
ப்ரோ அவன்லாம் சாக வேண்டியது ப்ரோ. அந்த லேகு கருமாந்திரம் இல்லைன்னா அவன் ஓப்பன்ல இருந்தான் ப்ரோ.
10.
அந்த கண்ணுல இருந்து அப்படி சவுண்ட் விட்டா கண்ணு வெடிச்சு போயிரும் போல. கீழ ஒவ்வொரு புல்லட்டும் போகுது சொல்றதெல்லாம்.
கிட்டத்தட்ட இந்த மாதிரி ஒன்று வாழ்க்கையில் பார்த்தல, அப்படி ஒரு பக்கு ப்ரோ. போகணும் ப்ரோ அந்த ப்ளூ கலர் பில்டிங்க்கு. ப்ளூ கலர் இல்லை, ஸ்குவாட் ஹவுஸ். இல்லை எனிமி சவுண்டு மாதிரி கேட்டு. எனிமி தான் ப்ரோ, எனிமி தான் ப்ரோ.
முன்னாடியே ஆள் இருக்கான்.
அந்த சைடு கவரே ப்ரோ.
ப்ரோ இந்த ரிட்ஜ புடிச்சுக்கிட்டே உட்காந்துருக்கானுங்க 2.
மாறி உட்காந்து போயிட்டியா ப்ரோ?
இல்ல வாய்ப்பு இல்ல.
நான் போ 10 பீஸ் பக்கு.
ஓட்டாரு எங்கேயோ.
நீ போனா போயிடு.
ஐயோ
சரியான ஆளு ப்ரோ நீ. போய் பின்னாடி தான் எனக்கு அவனை ட்ரிகர் பண்ணியிருந்தாங்க வச்சுக்கலாம்.
இதாட்ட ஓடிடுவேன்.
போனா போயிட்டேன்.
அவரு ஓடி ஃபைட் ஆகுது வழியா ஸ்பீட்டை போயிட்டாரு.
இல்லை வேற அவனை ஜூம் பண்ணும்போது ஸ்க்ரீன் சனியமும் அப்படியே நிற்கிது. அவனுக்குலாம் நல்லா இருக்கும் போல இருக்குது ஆப்போசிட்ல ஆடுறவனுக்குலாம்.
லேக்ல ஒண்ணுமே பண்ண முடியல ப்ரோ.
இந்த டிஆர்எம் ஓப்பன்ல நாக்கச்சே அந்த மரத்து மேல.